அசையாத உறுதியான நம்பிக்கையோடு ஒரு ஊக்கமான அதிகாலை ஜெபம்.
உறுதியான நம்பிக்கையோடு ஊக்கமான அதிகாரம்.
என்ன நடந்தாலும் பயப்படாதிருங்கள்.
என்ன நடந்தாலும் பயப்படாது.
ராஜரீகம் ராஜ மேன்மையே உங்களுக்கு வரும்.
ராஜ மேன்மையை யாரும் அதை தடுக்கவோ அழிக்கவோ.
யாரும் அதை தடுக்கவோ கெடுக்கவோ அழிக்கவோ முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை எதிர்மறையான சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே இருந்தாலும் சரி, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள்.
சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் இருந்தாலும் சரி, கவலைப்படாத அசையாத நம்பிக்கை
அசையாத நம்பிக்கையுடன் ஊக்கமாய் கல்வாரி தேவனை நோக்கி, நம்முடைய கர்த்தரை நோக்கி பாருங்கள்.
தேவனை நோக்கி பாருங்கள்.
நிச்சயமாய் எந்த சூழ்நிலையிலும் இருந்து அவர் உங்களை காப்பதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.
சூழ்நிலையில் வல்லமை உள்ளவராக.
ஐயா, உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் அல்லது உங்கள் போட்டை படகை சுற்றிலும் மகா பெரிய புயலும் கொந்தளிப்பும் கடல் கொந்தளிப்புமாய் இருந்தாலும் சரி, எல்லோரும் மொத்தமாய் அழிந்து போவோமோ என்ற மகா பயங்கரமான சூழ்நிலைகளில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் வாழ்க்கை திக்கு தெரியாத காட்டிலே சென்று கொண்டிருப்பது போல், யாருமே உதவி இல்லாத, எந்த பசுமையையுமே காண முடியாத, அல்லது படுகுழியிலே பாதாளத்திலே தள்ளப்பட்டது போன்ற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கவலைப்படாதிருங்கள்.
ஐயா, உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் அல்லது உங்கள் போட்டை படகை இருந்தாலும் என்ற மகா பயங்கரமான சூழ்நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை தெற்கு தெரியாத காட்டிலே சென்று கொண்டிருப்பது, யாருமே உதவி இல்லாத, எந்த காண முடியாத, அல்லது படுகுழியிலே பாதாளத்திலே தள்ளப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கவலைப்படாது.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்கள் மீது பொய்யாய் குற்றம் சாட்டி உங்களை ஒருவேளை நீங்கள் இருந்த இடத்திலே இருந்து உங்களை தூக்கி தூர எறிந்து விட்டார்களோ, அல்லது நீங்க இருக்க வேண்டிய உன்னதமான உயர்வான சந்தோஷமான சமாதானமான சூழ்நிலையில் இருந்து தூக்கி எறியப்பட்டீர்களோ, கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள்.
சகோதர உங்கள் மீது பொய்யாய் ஒருவேளை இருந்து விட்டார்களோ, அல்லது சமாதானமான எரியப்பட்டு கவலைப்படாது, கவலைப்படாது.
அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கை செல்வமும் செழிப்புமாய் இருந்த, பசுமையும் புரட்சியுமாய் இருந்த உங்கள் வாழ்க்கை இன்று வனாந்திரம் போல் காணப்பட்டு வறண்ட நிலம் போல் மாறிவிட்டதோ, கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள்.
ஒருவேளை வாழ்க்கை இருந்த பசுமையும் இருந்த உங்கள் வாழ்க்கை வனாந்திரம் போல் வறண்ட நிலம் போல் கவலைப்படாது,
மலை போன்ற பிரச்சனைகள் உங்களை சுற்றிலும் இருந்து நீங்கள் முன்னேறவே முடியாத சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள்.
சூழ்நிலை காணப்பட்டாலும் கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல்.
ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல்.
அப்படியாய் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, நன்றி சொல்லும் பொழுது, உங்களுக்கு புரியாத, நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத, உங்கள் புத்திக்கு எட்டாத ஒரு மகா பெரிய அற்புதமான, அருமையான, மகிமையான தேவ சமாதானம் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அப்படியா நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத தேவ சமாதானம்
அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய சமூகத்தில் அதிகாலையில் வந்திருக்கிற நீங்கள் அதிகாலையிலும் இரவு ஜெப வேளையிலும் நம்மோடு ஜெபிக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை சொல்லி உண்மையான நீதியான வழியிலே ஜெபிக்கிற நீங்கள் நிச்சயமாய் தோற்று போக மாட்டீர்கள்.
அதிகாலையில் வந்து அதிகாலையில் வார்த்தையை நீங்கள் நிச்சயமாய் போக மாட்டீர்கள்.
யோசேப்பை போல நீங்கள் எந்த படுகுழியிலே தூக்கி எறியப்பட்டாலும் சரி, சொந்த வீட்டாரால் சொந்த சகோதரர்களால் வேண்டாம் என்று எங்கோ நீங்கள் விரும்பின நீங்கள் நம்பின நபர்களால் தூக்கி எறியப்பட்டிருந்தாலும் சரி, ஒருவேளை பொய் சுற்றம் குற்றம் சாட்டப்பட்டு அல்லது இல்லாதவைகளை உங்களுக்கு மேல் பூசி உங்களை சந்தேகத்திற்கு உரியவர்களாய் மாற்றி உங்களை தூர எறிந்திருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வெளியே வர முடியாத சிறைச்சாலையிலே ஒருவேளை யோசேப்பை போல அகப்பட்டு அரசாங்கத்தில் உள்ள மிகுதியான பெரியதொரு அதிகாரிக்கு விரோதமாக பாவம் செய்தவன் போல் பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த அவன் எக்காரணம் கொண்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை.
போல படுகொலியிலே எறியப்பட்டாலும் சரி, சொந்த வீட்டார் சகோதரர்களால் வேண்டாம்
ஆனாலும் அந்த சிறைச்சாலையிலும் இருந்து அவனை வெளியே எடுத்து ஆசீர்வதித்து உயர்த்திய அற்புதங்களின் ஆண்டவர், அதிசயங்களின் ஆண்டவர் உங்களோடே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் சிறையில் இருந்தவனுக்கு எப்படி தேசத்தை ஆளும் பதவி வந்ததோ அப்படி சிக்கி சின்ன பின்னமாய் போன உங்களுக்கு, ஐயா அப்படியாய் நாசமாய் போய்விட்டோம், சங்கடத்திலும் கஷ்டத்திலும் துக்கத்திலும் துயரத்திலும் கடனிலும் கஷ்டத்திலும் தோல்வியிலும் நஷ்டத்திலும் அமிழ்ந்து போய்விட்டோம் என்று சொல்லுகிறீர்களா? அங்கே இருந்து உங்களை எடுத்து உயர்த்தி மகிமையான மகிமையான அற்புதமான உயர்வான ஸ்தலங்களிலே கொண்டு உங்களை உட்கார வைப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், அந்த சகோதரர்கள் எல்லாம் அவனை வெறுத்து ஒதுக்கிய பொழுதும் கர்த்தர் அந்த இளைஞனை ஒதுக்கிவிடவில்லை. ஐயா, அவனை குழியிலே, பாதாள குழியிலே அவர்கள் தூக்கி போட்ட பிறகும் கர்த்தர் அவனை கொன்று போட இடம் கொடுக்கவில்லை. விற்று போட்ட போதிலும் அவன் நொறுங்கி போகவில்லை. போத்திபாரின் வீட்டிலே வந்து சேர்ந்தானே. பாருங்கள், அடிமையாய் சென்றிருந்த பிறகும் அந்த வீட்டிலே அவனுக்கு மகிமையான கிருபையை கர்த்தர் செய்தார். போத்திபார் வீட்டிலே அடிமையாக விற்கப்பட்டவன் அந்த வீட்டிற்கு அதிபதியாய் மாறிப்போனான் என்பதிலே மாற்றமே இல்லை. ஆதலினால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, பொய் குற்றம் சாட்டப்பட்டாலும் எத்தனை துன்பம் துயரங்கள் மத்தியிலும் நீதிமானாய் இருந்த அந்த அற்புதமான யோசேப்பை போல் உங்கள் வாழ்க்கையின் உத்தமத்தை, நீதியை, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்தாலும் சிறைச்சாலைக்காரன் தலைவனினுடைய கண்களிலே கர்த்தர் தயவு பாராட்டினார். அந்த புதை குழியிலும் அந்த மகா கொடிதான குழியிலும் இந்த போத்திபார் வீட்டிலும் அடிமையாக விற்கப்பட்ட போதிலும் இந்த சிறைச்சாலையிலும் என் தேவனாகிய கர்த்தர் அந்த இளைஞனோடே இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களோடும் இந்த தேவனாகிய கர்த்தர் உங்களோடே தான் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர் உங்களை விட்டு பிரியாத இம்மானுவேலர். அவர் உங்களை விட்டு ஒரு நாளும் ஒரு பொழுதும் பிரியாதபடி மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் உங்களோடே உங்கள் குடும்பத்தோடே உங்களோடே நடக்கிறவர் என்பதை மறந்து விடாதிருங்கள்.
ஐயா, சிறைச்சாலையில் இருந்தவன் நீதி உள்ளவன் என்று அவர் கண்டதினால் அல்லவோ சிறைச்சாலையிலும் அவனோட கூட இருந்தாரே. அந்த சிறைச்சாலையிலிருந்து சிங்காசனத்திற்கு கொண்டு வந்த கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அப்படியே செய்வார். ஆதலினால் என்ன நடந்தாலும் கவலைப்படாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே என்ன நடந்தாலும் பயப்படாதிருங்கள். ராஜரீகம் ராஜமேன்மை வரும். அது நிச்சயமாய் நிச்சயமாய். சின்ன காரியங்களை எதிர்பாராதிருங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து பயங்கரமான அற்புதமான அதிசயமான காரியங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகும். உங்களுக்கு ராஜ மேன்மை வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், இவனை சிறைச்சாலையில் இருந்து தீவிரமாய் காவல் கிடங்கில் இருந்து கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஐயா, பார்வோனுக்கு ஆண்டவர் கொடுத்தது ஒரே ஒரு சொப்பனம்தான். ஒரே ஒரு சொப்பனம் அவருடைய பிள்ளையை சிங்காசனத்திற்கு கொண்டு வந்தது. சிறைச்சாலையில் இருந்தவனுக்கு தேசத்தை ஆளும் பதவியை கொண்டு வந்ததென்றால், என் அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்காக இரவும் பகலும் காத்திருக்கிற, உண்மையாய் வைராக்கியமாய் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கும் அப்படியே நடக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. பாருங்கள், அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல் வேறொருவன் உண்டோ என்று கேட்கிற அளவிலே கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். ஹல்லேலூயா. உன்னை போல் விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லோரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன். எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையிலே போட்டிருந்த முத்திரை மோதிரத்தை கழற்றி அந்த யோசேப்பு இளைஞன் கையிலே போட்டானே. தன்னுடைய இரண்டாவது ரதத்திலே அவனை ஏற்றி, ஓ சகல ஜனங்களையும் பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை எப்படி அதிகாரியாய் மாற்றினானோ அப்படியே உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் ஒரு நாளிலே கர்த்தர் உயர்த்துவார் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவரை நோக்கி பார்த்தவர்கள் எல்லா முகங்கள் ஒன்றும் வெட்கப்பட்டு போனதில்லை. இந்த இயேசுவை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாம் அவர்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசம் அடைந்தன என்று பார்க்கிறோமே. ஆதலினால் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மகிமையான காரியங்கள் நடக்கும். உங்கள் பிள்ளைகளை குறித்தும் உங்களை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தாலும் பயப்படாதிருங்கள். கர்த்தருக்கு பிரியமாய் வாழுங்கள். கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. ஆதலினால் தைரியமாயிருங்கள்.
நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்பரும் ஆத்ம ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. என்ன நடந்தாலும் பயப்படாதபடி, என்ன துக்கங்கள், சோர்வுகள், கஷ்டங்கள் அவருடைய வாழ்க்கையிலே வந்தாலும் உம்முடைய சமூகத்திலே வந்து அதிகாலை வேளையிலும் இரவு ஜெப வேளையிலும் வந்து காத்திருக்கிற, ஒவ்வொரு நாளும் தவறாமல் காத்திருக்கிற உங்கள் பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் எத்தனை படுகுழியிலே இவர்கள் அகப்பட்டிருந்தாலும் சரி, எத்தனை பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்களிலே இவர்கள் அகப்பட்டிருந்தாலும் என் தேவனே, வெளியே வர முடியாத சிறைச்சாலை போன்ற பிரச்சனைகளிலே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எங்கோ யாரிடமோ எங்கேயோ எந்த குடும்பத்திலோ அகப்பட்டிருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவர் அவர்களுடைய கூடனே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பிள்ளைகளை அங்கே இருந்து மீட்டு, ஐயா இவர்களை அந்த இடத்தில் இருந்து மீட்டு, எங்கே அடைக்கப்பட்டார்களோ அங்கே இருந்து விடுதலையை கொடுப்பீராக. எந்த எந்த பிரச்சனைகளிலே கடனிலும் துக்கங்களிலும் கஷ்டங்களிலும் அகப்பட்டிருந்தார்களோ அங்கே இருந்து இவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. லார்ட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அசையாத நம்பிக்கையுடன் ஊக்கமான இந்த அதிகாலை செபத்தை ஏறெடுக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலே ஒரு ராஜ மேன்மை வரும்படியாய், சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காரம் வரும்படியாய், துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்த தைலம் இவர்கள் உச்சம் தலையிலே ஊற்றப்படும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் அப்படியே செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களை கொன்று போட ஒருவருக்கும் நீர் இடம் கொடுக்காதபடி ஐயா, இவர்களை விற்று போட்டாலும் நல்ல இடங்களிலே கொண்டு சேர்த்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அடிமையாய் சென்றிருந்தாலும் ஆளுகிறவர்களாய் நீர் இவர்களை மாற்றுவீர் என்று விசுவாசிக்கிறோம். எங்கே எங்கே இவர்கள் அடிமைப்பட்டவர்கள் போல் இருக்கிறார்களோ, என் அன்பு சகோதரிகளும் அவருடைய சகோதரர்களும் அப்பா அவர்களுடைய பிள்ளைகளுமாய் எங்கே அடிமைப்பட்டவர்கள் போல் இருக்கிறார்களோ அங்கே இவர்களை ஆளுகிறவர்களாய் நீர் மாற்றுவீர் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி. சிறைச்சாலை போன்ற இடங்களிலே அகப்பட்டிருக்கிற இந்த பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் விடுவித்து ஒரு ராஜரீக மேன்மையை கொடுப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த வாரங்களிலே ஐயா, பிப்ரவரி மாதத்தின் முதல் வாரத்திலே நடக்கிற ஆந்திராவிலே சிந்தாப்பள்ளி என்ற இடக்கிற ஓ லார்ட் விசாகப்பட்டினம் அருகிலே நடக்கிற அருமையான 4 நாள் கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தொடர்ந்து இரண்டாம் வாரத்திலே ஒரிசா மாநிலத்திலே என் இயேசுவின் நாமத்தினாலே ஜெய்ப்பூர் என்கிற இடத்திலே நடக்க போகிற 3 நாள் கூட்டங்களை, திறந்தவெளி மைதான கூட்டங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், அதை தொடர்ந்து பிப்ரவரி மாதத்தின் கடைசியில் இருந்து மணிப்பூரிலே நடக்க போகிற மகிமையான 4 நாள் கூட்டங்களுக்காக மணிப்பூரிலே மிகவும் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மாநிலத்திலே நடக்கப் போகிற அற்புதமான திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. இதற்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இதற்காக உதவிகள் செய்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் பரலோகத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களை நடத்தும்படியாய், தேவ அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தொடர்ந்து பிள்ளைகளை நடத்துவீராக. இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற தேவ பிள்ளைகளுடைய கரங்களும் விரல்களும் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆசீர்வாதம் கட்டளையிடுவீராக. நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு பரிபூரண ஆசீர்வாதம் ஐயா, நிறைவான ஆசீர்வாதம், பூரண கிருபை உண்டாகும்படியாய் எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் பயப்படாதிருங்கள். அசையாத நம்பிக்கையுடன் கூடிய இந்த ஊக்கமான அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வரும். நீங்கள் சந்தோஷமாய், சமாதானமாய், மிகப்பெரிய சாட்சியாய் கர்த்தருக்காய், கர்த்தருடைய ராஜ்யத்திற்காய், தேசத்திற்காய் எழுந்து நிற்பீர்கள். அவர்களோ முறிந்து போவார்கள்.